நன்னனே நானே நன்னனே நன்னானே
நன்னனே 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 தானே நன்னனே நன்னா
கொய்யா பழாலே அப்படி நாத்தும்மிட்டே
ஐயா பலாலே அப்படி நாத்தும்
வரதை பாருங்கம்மா,
ஊரு வருவதை பாருங்கம்மா.
ரித்தாலே அப்படி கூப்பிடுங்க.
அழகு போலே வேலை செய்த வரட்டும்.
அழகு ஓலே ஓலே கீழே யார் அப்பனமா சித்தானே அப்பனமா ஆத்துக்குள்ளே அப்படி சேர் கலக்கிய சேர் கலக்கிய பாருங்கம்மா, நல்ல கூடி வரதை பாருங்கம்மா.
கூட்டம் வருவதை பாருங்கம்மா, நல்ல கூடி வருவதை பாருங்கம்மா.
கூட்டத்தில் வர அமைச்சருக்கெல்லாம் கூட நின்னு கேளுங்கம்மா.
கூட வரும் அமைச்சருக்கு கூட நின்னு கேளுங்கம்மா.
தேவி பாரதி அவர்கள் சாகித்ய அகாடமி விருதின் சொந்தக்காரர்.
சாமானிய உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். அமைச்சர் பெருமக்களும் மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களும் மண்டல தலைவர்களும் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகளும் அனைவரும் சேர்ந்து கொண்டாடுவோம். செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் அதே மண்ணில் வாழ்கிற அருகாமை ஊர்களில் வாழ்கிற தேவி பாரதி அவர்கள் பரிசு பெற்றுள்ளது மண்ணுக்கும் மக்களுக்குமான பெருமை என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் பரிசு வழங்க நீங்கள் பரிசினை கைதட்டல் மூலமாக கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நினைவு பரிசும் பொற்களையும் போர் வழங்கப்படுகிறது.
அன்பை பொன்னாடை போர்த்தி கைதட்டல் வழங்கியிருக்கிற அனைவருக்குமாக எங்கள் மகிழ்ச்சியும் அன்பும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்ச்சி.